பண்டி அண்ணா, அங்க என்னண்ணா எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க? ஷ், அமைதியா இருடா சிண்டு. இதுதான் அந்த மேனேஜரோட ரூம். அவர் இருக்காரான்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னது இது, ரூம் திறந்து போட்டிருக்காரு, ஆனா ஆளை உள்ள காணோம். ஒருவேளை பாத்ரூம்குள்ள இருப்பாரோ? டே சிண்டு, பாத்ரூம் வெளியில தான் லாக்கா இருக்கு, அவர் இல்லன்னு நினைக்கிறேன். ரவுண்ட்ஸ் போயிருக்காருன்னு நினைக்கிறேன்டா. இதுதான் கரெக்டான நேரம், எல்லாரும் உள்ள போங்க அந்த வழியா. இங்கதான் எங்கேயோ கண்டிப்பா சாவியை வச்சிருப்பாரு. சீக்கிரமா போய் அஞ்சே நிமிஷத்துல அந்த சாவியை எடுத்துட்டு கிளம்பிடணும். டே சிண்டு, மெதுவா போடா. அண்ணா, அதான் மேனேஜர் இல்ல இல்ல, அப்புறம் என்ன பயப்படுறீங்க, சீக்கிரமா வாங்கண்ணா. ஹை, இந்த ரூம் கூட சூப்பரா இருக்கு. பண்டி அண்ணா, பேசாம நம்மளுக்கு இந்த மாதிரி ரூம் கொடுத்துருக்கலாம். ரூம் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
My God Chintu, உள்ள வந்து ரூமையா பாத்துக்கிட்டு இருக்க? வாவ் சிண்டு, நீ சொன்ன மாதிரி உண்மையாவே இந்த ரூம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நமக்கெல்லாம் இந்த மாதிரி ரூம் கொடுக்கலையே. நமக்கு மட்டும் சுமாரான ரூம் கொடுத்துட்டு மேனேஜர் மட்டும் சூப்பரான ரூம் எடுத்திருக்காரு. Hey, what is this guys? இந்த ரூமை ரசிக்கிறதுக்காகவா நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கோம்? நம்ம ரொம்ப நேரம் இங்க ஸ்டே பண்ண முடியாது, புரியுதா உங்களுக்கு? மேனேஜர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு. டென் மினிட்ஸ்க்குள்ள நம்ம அந்த சாவியை தேடி எடுக்கணும்.
டே சிண்டு, ரூம் ரொம்ப சின்னதா தான் இருக்கு. டக்குன்னு நம்ம அஞ்சு நிமிஷத்துல தேடி முடிச்சிடலாம். நீ அந்த பக்கம் பெட்டை தேடு, நான் இந்த பக்கம் சோஃபாவை தேடுறேன். இந்த சோஃபாவை பார்த்தா சாதாரண சோஃபா மாதிரி தெரியலையே, உள்ள ஏதாவது ஸ்டோரேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். இத மேல தூக்கிட்டு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஆ, நான் நினைச்ச மாதிரியே ஸ்டோரேஜ் இருக்கு. ஆனா உள்ள சாவியும் இல்ல, எதுவும் இல்ல. என்னது இது, சோஃபா கடியில காலியா கிடக்குது. ஒருவேளை இந்த லெதர் கடியில வச்சு தைச்சிட்டாரோ? எதுக்கும் மேல ஏறி காலை வச்சு தேடி பார்ப்போம், ஏதாவது கால்ல சாவி படுதான்னு. இந்த இடத்துலதான் ஏதோ குண்டா இருக்க மாதிரி இருக்கு. இங்கேயும் ஒன்னும் இல்ல. ஐயோ போச்சு, சோஃபால எதுவும் இல்ல. டே சிண்டு, அந்த பக்கம் ஏதாவது தேறிச்சாடா?
ஹே சிண்டு, அதுல நிறைய ரேக்ஸ் இருக்கு பாரு, எல்லாத்தையும் தேடு சிண்டு.
ஏ ஸ்வீட்டி, இது என்ன ஸ்வீட்டி, இது பாக்குறதுக்கு என்னமோ மாதிரி இருக்குது.
கமான் சிண்டு, அது நெக் பில்லோ, அது டேப் ரெக்கார்டர். நீ இதெல்லாம் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா? அது காஃபி மக், அதுக்கப்புறமா அது அலார்ம் கிளாக். இப்போ உள்ள இருக்கிற ரேக்ஸ்ல நீ செக் பண்ண போறியா இல்லையா?
ஏ ஸ்வீட்டி, சும்மா மிரட்டிட்டு இருக்காத, நான் தேடிட்டு தான் இருக்கேன். ஆமா, நீ சொன்ன மாதிரியே பெரிய ரேக்கா தான் இருக்கு. உள்ள மேனேஜர் நிறைய ஷர்ட் வச்சிருக்காரு, ஆனா ஒரே கோட் சூட்டு தான் எப்பவும் போட்டுட்டு சுத்திட்டு இருக்காரு. அதுல ஒன்னும் இல்ல ஸ்வீட்டி.
My God, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. கீழே ரெண்டு ரேக்ஸ் இருக்கு பாரு, அதுல தேடு. கண்டிப்பா அதுல தான் ஏதாவது ஒண்ணுல கீ இருக்கும் சிண்டு.
நீ சொல்றது கரெக்ட் தான், இதுலதான் நிறைய திங்ஸ் இருக்கு. அட, நிறைய பேண்டா வச்சிருக்காரு. என்னது இது, ஒரு துணி கடையே இதுலதான் இருக்கு. ஆனா இதுலயும் சாவியே இல்ல ஸ்வீட்டி. டே சிண்டு, அந்த பக்கம் ஏதாவது கிடைச்சிச்சாடா? பண்டி அண்ணா இருங்கண்ணா, நான் தேடிட்டு தான் இருக்கேன். ஓ, இதுல வெறும் பேண்ட் மட்டும்தான் இருக்கு, இதுலயும் சாவி இல்ல. நீ சொன்ன மாதிரி மூணு ரேக்லயும் தேடியாச்சு, எங்கேயும் சாவி இல்ல.
ஓ my God, இப்போ எங்க தேடுறதுனே சுத்தமா தெரியலையே.
இந்த ரூம்ல பெருசா தேடுறதுக்கு இடம் இருக்க மாதிரியே தெரியல. சோஃபாவையும் தேடியாச்சு, ராக்கையும் தேடியாச்சு.
நான் இந்த பெட்ஷீட் கடியில, பில்லோ கடியில எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிட்டேன். நீயும் வேணா பாத்துக்கோ. எல்லாமே கிளீனா இருக்கு சிண்டு. பெட்டு கூட தூக்கவே முடியல தெரியுமா? சோ ஒருவேளை மேனேஜர் இங்க சாவியை வைக்காம வேற எங்கேயாவது வச்சிருப்பாரோ?
எனக்கும் அப்படிதான் தோணுது. பண்டி அண்ணா, இங்க ஒன்னும் தேடுற மாதிரி தெரியலண்ணா. இருந்த பொருளையெல்லாம் இருந்த இடத்துலயே வச்சுட்டு பேசாம ரூமை விட்டு காலி பண்ண வேண்டியதுதான்னா. ஐயோ போச்சு. டே சிண்டு, ஸ்வீட்டி, மேனேஜர் வந்துட்டு இருக்காரு, போய் ஒளிஞ்சுக்கோங்க. ஐயோ இந்த ரூம்ல ஒளியருக்கு கூட இடம் தெரியலையே. எங்க ஒளிஞ்சாலும் மாட்டிக்குவோம் போல இருக்கு. ஒருத்தர் வந்திருந்தா கூட கட்டில் கடியில எங்கேயாவது ஒளிஞ்சுக்கலாம். இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்கோம், பாத்ரூம்குள்ள ஒளிஞ்சா கண்டிப்பா பாத்ரூம் போவாரு. ஐயோ எங்க ஒளியறதுன்னு தெரியலையே. ஐயோ இப்ப என்ன பண்ண போறோம், மாட்ட போறோம். ஆ இங்க இடம் கிடைச்சிருச்சு. டே சிண்டு, சோஃபாவை நகர்த்திட்டு எல்லாரும் இந்த கர்டைனுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கோங்க வாங்க. நம்ம இந்த ஜன்னல் பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டு கர்டைனை மேல வச்சுட்டோம்னா அவர் கண்டிப்பா தெரியாது. ஏ ஸ்வீட்டி, ஐஷு, சீக்கிரமா வாங்க. அவர் வர்றதுக்குள்ள எல்லாரும் ஒளிஞ்சுக்கலாம்.
My God, மேனேஜருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், அவர் கண்டிப்பா போலீஸ்க்கு கால் பண்ணிடுவாரு. ஹே சிண்டு, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வந்து ஒளிஞ்சுக்கோ.
ஐயோ அண்ணா, அந்த இடத்துல நம்ம ஒளிஞ்சா கூட எனக்கு என்னமோ மாட்டிக்குவோன்னு தோணுதுண்ணா. போச்சு, இன்னைக்கு நம்ம நல்லா மாட்டணும்னு நினைக்கிறேன்.
ஓ my God Chintu, இந்த கர்டைன்ஸ் துவைச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப டஸ்டா இருக்கு.
ஏ ஐஷு, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க மாட்டேன். கர்டைனை ஏன் இப்படி ஆட்டிட்டே இருக்க? அவர் வந்து பார்க்கும்போது யாரும் அசையாம இருக்கணும். இப்படி அசைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நல்லா மாட்டிக்குவோம்.
எனக்கு ஒருவேளை தும்மல் வந்துச்சுன்னா நான் என்ன பண்றது பண்டி? எனக்கு ரொம்ப டஸ்ட் மூக்குக்குள்ள போற மாதிரி இருக்கு.
எல்லாரும் அமைதியா இருங்க, அவர் வர்றாருன்னு நினைக்கிற. டோர் திறக்கிற சத்தம் கேக்குது. தயவு செஞ்சு அமைதியா இருடா சிண்டு, மாட்டி விட்டுறாதடா. அண்ணா ஓகேண்ணா, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா.
ஃபைனலி என்னோட ரூம்க்கு நான் வந்துட்டேன். Oh my God, what a hectic day. என்னோட சோஃபாவில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ன தான் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு இருக்கான். ஆ thank God, நல்ல வேலை அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கையெழுத்து கேட்டு வாங்கிட்டோம். இல்லாட்டி அவ்வளோதான், அவங்க கண்டிப்பாக அந்த ஒன் not எயிட்டை திறக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ my God, manager இங்க தான் சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்காரு. கைஸ், எல்லாரும் போயிட்டாருங்க.
இன்னும் எத்தனை நாள் தான் அந்த ஒன் not eight ரூமில் நடந்த ப்ராப்ளமை மறைச்சி வைக்க போகிறோம்? கூடிய சீக்கிரத்தில் இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஏதாவது ஒரு நல்ல ஃபாரின் கண்ட்ரியாக வேலை வாங்கிட்டு போயிடணும்.
ஓ அப்படி பிளான் பண்றீங்களா? இருங்க இருங்க, அதுக்குள்ள உங்களை எல்லாத்தையும் நாங்க நல்லா மாட்டி விட்டுருவோம். டேய் சிண்டு, எட்டி பார்க்காதடா, உள்ள வாடா, அவர் பாத்திர போறாருடா.
லா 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 ந ந ந ந ந. Okay, I think it's time to take dinner. But அதுக்கு முன்னாடி ஷவர் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிக்க போகலாம். What is this? பெட்டெல்லாம் இவ்வளோ அலங்கோலமாக இருக்குது. இந்த ரூம் சர்வீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இந்த ஹோட்டலோட சீஃப் மேனேஜர்னா என்னோட ரூமே இந்த மாதிரி இருக்குன்னா மற்ற கெஸ்டோட ரூமெல்லாம் எப்படி இருக்க போகுது? என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. நியாயப்படி இந்த ஹோட்டலுக்கு த்ரீ ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கக்கூடாது. ஆனால் பணத்தை கொடுத்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கி வச்சுருக்காங்க. That's okay, நமக்கு என்ன வந்துச்சு? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு.
டே சிண்டு, இன்னும் அந்த மேனேஜர் குளிக்க போகாம என்னதான்டா பண்ணிட்டு இருக்காரு? நீ கொஞ்சம் எட்டி பார்த்து சொல்லு. ஏதோ பாட்டு ஓடுற சத்தம் எல்லாம் கேட்டுட்டு இருக்கு. ஐயோ அண்ணா, அவரு ரொம்ப நேரமா ஏதோ பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காருண்ணா. எனக்கு என்னமோ இப்போதைக்கு அவர் குளிக்க போவாருன்னு தோணல. இன்னைக்கு நம்ம நைட்டு ஃபுல்லா இங்கதான் தங்க போறோம்னு நினைக்கிறேன்.
ஹே சிண்டு, எட்டி பார்க்காத சிண்டு, அவர் பாத்ரூம்க்கு தான் போறாரு, நீ இந்த பக்கமா வா.
ஐயோ ஐஷு, அவர் காதுல ஹெட்போன்ஸ் மாட்டிருக்காரு, நம்ம பேசுறது எதுவும் கேட்காது. பண்டியண்ணா பண்டியண்ணா, அவர் பாத்ரூம் கிட்ட போயிட்டாரு. அந்த பக்கம் உங்க சைடு தான் வந்திருக்காரு. சீக்கிரமா பாருங்க, நான் உள்ள போயிட்டாரா இல்லையான்னு. இப்ப தாண்டா சிண்டு உள்ள போயிட்டு இருக்காரு, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்பாடா, டே சிண்டு உள்ள போயிட்டாரு, இப்ப நீ வெளியில போ. அப்பாடா, எனக்கு மூச்சே பிடிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
கைஸ், எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல நம்ம சாவியை தேடுறது ரொம்ப ரிஸ்க். பேசாம போயிட்டு இன்னொரு நாள் வரலாம் கைஸ்.
ஏ ஐஷு, அவரு இங்கேயே வந்து அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு பாத்ரூம்குள்ள போனவர் வெளியில வரக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். காதுல வேற ஹெட்போன்ஸ் மாட்டிருக்காரு. அண்ணா இதுதான் சரியான நேரம், வாங்க நான் போய் தேடலாம். எனக்கு தெரிஞ்சு அவர் சாவிய பாக்கெட்லயே வச்சு சுத்திட்டு இருக்காரு. அதனாலதான் நம்ம ரூம்ல தேடினப்ப கிடைக்கல. இப்ப நான் சாவியை எடுக்கிறேன் பாருங்க. டேய் சிண்டு, நீ சொன்னது கரெக்ட் தான்டா, நல்லா தேடு. நீ சொன்ன மாதிரி கண்டிப்பா சாவி பாக்கெட்ல தான்டா இருக்கும். அப்படிதான் நினைச்சேன், நானும் தேடினேன். அண்ணா சாவி பாக்கெட்ல இல்லனா, நல்லா செக் பண்ணிட்டேன், வேற எங்கேயோ தான் இருக்கு. போச்சு, எல்லா இடத்துலயும் தேடியாச்சு. அந்த ரூமோட சாவி எங்க இருக்குன்னே தெரியல. சோஃபால தேடியாச்சு, இந்த ஷெல்ஃப்லயும் தேடியாச்சு, நீங்க பெட்ஷீட் தலகாணி கடியிலையும் தேடிட்டீங்க. இதுக்கு மேல எங்க இருக்க போகுது அப்படின்னா அவரு ஒரு வேளை அந்த ரிசப்ஷனிஸ்ட் ஆண்டி இருக்காங்கல்ல ஸ்டெல்லா, அவங்க ரூம்ல கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம அங்கதான் போய் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹேய் ஒரு நிமிஷம் இருங்க, என்னது இது? கட்டிலுக்கு அடியில ஏதோ பொருள் இருக்க மாதிரி சத்தம் கேக்குது. அப்படின்னா இந்த கட்டிலுக்கு அடியில ஸ்டோரேஜ் இருக்க மாதிரி இருக்கு. ஸ்வீட்டி, ஐஷு, நீங்க ரெண்டு பேரும் தானே இந்த கட்டில தேடினீங்க. இந்த கட்டில் கடியில ஸ்டோரேஜ் இருக்கான்னு பாத்தீங்களா? பொதுவா ரொம்ப முக்கியமான விஷயத்தையெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோரேஜ்ல தான் வைப்பாங்க.
My God, sorry Bunty, அந்த கட்டில் கடியில ஸ்டோரேஜ் இருக்கான்னு நாங்க செக் பண்ணவே இல்ல. நீ ஒரு தடவை செக் பண்ணிடு.
அண்ணா சீக்கிரம் செக் பண்ணுங்கண்ணா, அந்த மேனேஜர் வந்துட போறாரு. டேய் நான் இதை மேல தூக்குறேன், நீ உள்ள இறங்கி பாருடா. இந்த கட்டில் இருக்கிற ஹைட்டை பார்த்தா ஸ்டோரேஜே ரொம்ப பெருசா இருக்கும் போல. பாத்தியா உள்ள எவ்வளவு திங்ஸ் இருக்குன்னு?
My God guys, சீக்கிரமா யாராவது உள்ள இறங்கி பாருங்க கைஸ்.
ஏ ஐஷு இரு, நான் உள்ள இறங்கி பார்த்துட்டு தானே இருக்கேன். இங்க ஒரு பெரிய சூட்கேஸ் இருக்கு. இந்த பக்கம்லாம் நிறைய காலி இடம் இருக்கு. பண்டி அண்ணா, நம்ம நினைச்ச மாதிரியே இங்க சாவி இருக்குண்ணா. இது அந்த ஒன் not eight ரூமோட சாவி தான் நினைக்கிறேன். பிங்க் கலர்ல இருக்குண்ணா. டேய் சிண்டு, சந்தேகமே இல்ல, அது அந்த ரூமோட சாவி தான்டா. அது ரிசப்ஷன்ல தொங்கிட்டு இருக்கும் போது நான் பாத்திருக்கேன். ஐயா அண்ணா, சாவி கிடைச்சிருச்சு. நேரா போய் அந்த ரூமை திறந்து பாக்குறோம் அப்படி என்ன இருக்குன்னு.
Chintu, அந்த மேனேஜர் எனி மினிட் வெளியில வந்துருவாரு. இருந்த திங்ஸ் எல்லாத்தையும் அதே இடத்துல வச்சுட்டு வாங்க போலாம் கைஸ், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, மாட்டிக்குவோம்.
ஆமாடா சிண்டு, நீ சாவி எடுத்துட்டு வெளியில போ, நானும் ஐஷுவும் பின்னாடியே வர்றோம். சீக்கிரமா போடா. ஏ ஐஷு, பார்த்து க்ளோஸ் பண்ணு, சத்தம் கேட்டு வெளியில வந்துட போறாரு, அவ்வளவுதான். வா சீக்கிரம் ஓடிடலாம் வா. நேரா போய் அந்த ஒன் not eight ரூமை திறக்கிறோம். திறந்து உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறோம்.
La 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 la, what is this? நான் போகிறப்ப ஷர்ட் கீழே இல்லையே, இப்போ கோட் கீழே விழுந்திருக்கு. ஆ, ஒருவேளை ரூம் சர்வீஸ் யாராவது வந்தாங்களா? பார்த்தா அந்த மாதிரி எதுவும் தெரியல. ரூம் க்ளீன் பண்ண மாதிரியும் தெரியல. அப்படின்னா இங்கே திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி அரேஞ்ச் ஆன மாதிரி இருக்கு. சோஃபா கூட அப்ளை இருந்த பொசிஷனில் இல்லையே. What is happening? நாளையிலிருந்து பேசாமல் என்னோட ரூம்லேயும் சிசிடிவி கேமரா தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? classicminifood சேனல்ல சார்லி சார்லி வீடியோல கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் ரெகுலரா பார்ட்டிசிபேட் பண்ண த்ரீ வின்னர்ஸை செலக்ட் பண்ணியிருக்கோம். We Hasini Chennai, Janashree Trichy, Sushmita Villianur. Okay friends, இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், மேனேஜர் ரூம்ல யார் யாரு எந்தெந்த பிளேஸ்ல தேடினாங்க, சோஃபாக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கலான்னு ஐடியா கொடுத்தது யாரு, கடைசியா சாவியை கண்டுபிடிச்சது யாரு? இந்த கொஸ்டின்கான ஆன்சர் டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க. அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் டூர் எபிசோட்ஸ் இனிமேல் classicminifood சேனல்ல மட்டும் இல்ல, Chintu and Friends சேனல்லையும் வரப்போகுது. இது வரைக்கும் நீங்க Chintu and Friends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க வீடியோஸ் போடும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். Thank you so much, bye.